காலேஜ் எப்படி தெரியும்?
அதையும் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டேன்.
இப்ப எதுக்கு நீங்க வந்திருக்கீங்க?
அதுவா, நம்பர் வாங்கிட்டேன்னு சொல்லத்தான். ம் ம் ம்
ஆட ஆடாம நிக்க தெரியாதா உங்களுக்கு?
ஆ ஏங்க அது ரொம்ப கஷ்டங்க.
ரொம்ப கஷ்டம்.
அம்மா நீங்க எதுல போவீங்க?
யூஸ்வலா காலேஜ் பஸ்ல போவேன்.
ஓகே.
ஆனா இன்னைக்கு எங்க அண்ணன் வருவாரு.
ஆ அப்போ நான் கிளம்பிடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்ன புதுசா வாங்க போங்கன்னுலாம் கூப்பிடுறீங்க? அன்னைக்கு வா போன்னு தானே கூப்பிட்டீங்க.
அது நீங்க வாங்க போங்கன்னு பேசும்போது நானும் அப்படி பேசுறது தானே முறை.
ம், கரெக்ட் தான்.
ஏங்க உங்க அண்ணன் வருவார்னா காலேஜ்ல வெயிட் பண்ண வேண்டியதானே?
காலேஜ் வாசல்ல ஒரே கிரௌடா இருக்கும், வண்டியை நிறுத்தி ஏறவே முடியாது.
ஓ
அதான் பக்கத்துல பஸ் ஸ்டாப்ல போய் வெயிட் பண்ணுவேன்.
ஓ ஏங்க சும்மா தானே சொல்றீங்க,
இல்லைங்க, நிஜமா தான் சொல்றேன்.
பொய் சொல்லாதீங்க. நான் வருவேன்னு உங்களுக்கு தெரியும்ல, அதனால தானே நடந்து வந்தீங்க.
ஹலோ கமல்,
ஏங்க கமல் இல்லைங்க, விமல்.
பாத்தீங்களா உங்க பேரே எனக்கு தெரியல.
ஆ
இதுல நீங்க வருவீங்கன்னு கெஸ் பண்ணி நான் நடந்து வரேன்.
ம் ம் சரிங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, நான் அப்படியே எடுத்துக்கிறேன்.
நினப்புதான். ம் சரி, பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சதுல நீங்க ஊருக்கு கிளம்பல?
அதுவாங்க, இல்லைங்க நான் இங்கேயே இருந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
எங்க? இங்க ரோட்லயா?
ம் ஐயோ காமெடிங்க, சரியான காமெடி.
ம்,
ஏங்க முறைக்காதீங்க. எங்க மாமாவோட கம்பெனியில எம்டி ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டேங்க, அதான்.
எம்டி.
ம்
ம், ஓகே ஓகே.
ஆ அப்புறங்க?
ம், அப்புறம் என்ன, கிளம்புங்க.
ஏங்க என்னங்க இது, இவ்வளோ தூரம் உங்களை தேடி வந்தா கிளம்ப சொல்றீங்க?
சரி ஓகே, அப்ப நீங்க இங்கே இருங்க, எங்க அண்ணா இப்ப வந்துருவாங்க, நான் கிளம்புறேன்.
ஆ விவரம் தாங்க. அப்புறம் உங்க நம்பர் கிடைச்சிருச்சு. அப்பப்பெல்லாம் கூப்பிட மாட்டேன், எப்பயாச்சும் ஒரு தடவை மெசேஜ் பண்ணுவேன், அதுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுங்க.
ம், பார்க்கலாம்.
பொண்ணுங்கன்னா இப்படிதாங்க இருக்கணும், ஆட்டிடியூடா. அப்போதான் செம்ம அழகா இருக்கும்.
ஐயோ சார், கிளம்புங்க.
ம் ஏங்க பாய்ங்க,
ம்
டேக் கேர்.
ம்.